இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, புவிசார் குறியீடு பெற்ற ஆத்திரேயபுரம் பூதரெகுலு என்ற இனிப்பு வகை எந்த பகுதியினை சேர்ந்தது? Option A Karnataka, option B Kerala, option C Telangana, option D Andhra Pradesh. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, புவிசார் குறியீடு பெற்ற ஆத்திரேயபுரம் பூதரெகுலு என்ற இனிப்பு வகை எந்த பகுதியினை சேர்ந்தது? கேள்விக்கான சரியான பதில் ஆந்திர பிரதேசம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் இடிந்து விழுந்த டெர்னா அணை எங்கு அமைந்துள்ளது? சமீபத்தில் இடிந்து விழுந்த டெர்னா அணை எங்கு அமைந்துள்ளது? Option A Niger, option B Mali, option C Libya, option D Sudan. சமீபத்தில் இடிந்து விழுந்த டெர்னா அணை எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் லிபியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, மிதுன் அல்லது காயல் என்பது எந்த மாநிலத்தின் மாநில விலங்கு ஆகும்? மிதுன் அல்லது காயல் என்பது எந்த மாநிலத்தின் மாநில விலங்கு ஆகும்? Option A Himachal Pradesh, option B Arunachal Pradesh, option C Madhya Pradesh, option D Uttar Pradesh. Mithun அல்லது காயல் என்பது எந்த மாநிலத்தின் மாநில விலங்கு ஆகும்? கேள்விக்கான சரியான பதில் அருணாச்சல பிரதேசம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் அபிநந்தன் திட்டத்தினை தொடங்கியுள்ள அமைப்பு எது? கீழ்கண்டவற்றில் அபிநந்தன் திட்டத்தினை தொடங்கியுள்ள அமைப்பு எது? Option A Air India, option B SpiceJet, option C இந்திய விமானப்படை, ஆப்ஷன் டி இந்திய தரைப்படை. கீழ்கண்டவற்றில் அபிநந்தன் திட்டத்தினை தொடங்கியுள்ள அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் ஏர் இந்தியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் சமீபத்தில் இந்தோ பசிபிக்கில் நடைபெற்ற முதலாவது முத்தரப்பு கடல்சார் பயிற்சியில் பங்கேற்ற நாடுகள் எவை?
பின்வருவனவற்றுள் சமீபத்தில் இந்தோ பசிபிக் பசிபிக்கில் நடைபெற்ற முதலாவது முத்தரப்பு கடல்சார் பயிற்சியில் பங்கேற்ற நாடுகள் எவை? Option A India, Indonesia, Singapore. Option B India, Japan, Australia. Option C India, America, Australia. Option D India, Indonesia, Australia. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்தலாம். இந்த கேள்விக்கான சரியான பதில் இந்தியா, இந்தோனேஷியா மற்றும் ஆஸ்திரேலியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. விக்யான் யுவசாந்தி ஸ்வரூப பட்நாகர் விருதினை பெறுவதற்கான தகுதியான வயது வரம்பு என்ன? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேல், ஆப்ஷன் பி நாற்பத்தி ஐந்து வயதிற்கு கீழ், ஆப்ஷன் சி முப்பத்தி ஐந்து வயதிற்கு கீழ், ஆப்ஷன் டி முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேல். விக்யான் யுவசாந்தி ஸ்வரூப பட்நாகர் விருதினை பெறுவதற்கான தகுதியான வயது வரம்பு என்ன? கேள்விக்கான சரியான பதில் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு கீழ். இன்னைக்கான ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருதினை பெற்றவர் யார்? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Asha Parekh, option B Saira Banu, option C Kashmir Reki, option D Waheeda Rehman. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருதினை வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் வஹீதா ரஹ்மான். அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. யுனெஸ்கோ அமைப்பின் உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஐந்தாவது கூட்டமானது எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான options. Option A Paris, option B Tokyo, option C Riyadh, option D Rome. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். யுனெஸ்கோ அமைப்பின் உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஐந்தாவது கூட்டமானது எங்கு நடைபெற்றது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ரியாத்.